கைஸ், என்ன நடந்தாலும் சரிங்க, இன்றைக்கி இந்த மிஸ்ட்டு போனதுக்கப்புறம் நம்ம இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி படுத்துட்டேங்க. வேறு மாதிரி எனக்கு ஆக்சிஜன் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுதுங்க, என்னால் மூச்சே விட முடியல. கைஸ், இந்த இடம் தான் வந்து நம்ம நிற்கிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு வந்து பாருங்களேன். இந்த இடத்துல Naanevaruven climax scene இங்கே தான் வந்து எடுத்தாங்க. நம்ம மேகத்துக்கு மேலே இருக்குங்க, ஒரு சொர்க்கம்னே சொல்லலாங்க. அதை வாங்க சொர்க்கத்துக்கு போகலாமா? வணக்கம் மக்களே, நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோலூர் வியூ பாயிண்டில் தாங்க வந்துருக்கோம். இந்த இடத்த பற்றி நான் அந்த இடத்துக்கு போயிட்டு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் எங்கேயோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து தெரியும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்கம்னே சொல்லலாங்க. அதை வாங்க சொர்க்கத்துக்கு போகலாமா? ஓகேங்க, போகிற வழியில் வந்து ட்ரெக் பண்ணி தான் போகணும். இது வரைக்கும் தான் வண்டி வரும், அதுக்கப்புறம் ட்ரெக் பண்ணி தான் போகணும். அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்குங்கிறவங்க மட்டும் வாங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான பகுதி. ஃபாரஸ்ட் பகுதியும் சேர்த்து நம்மளோட ஓன் ரிஸ்கில் மட்டும்தான் நம்ம போகணும். கைஸ், நம்ம போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஓகே கைஸ், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வரைக்கும் வண்டி போகும்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, அந்த வியூ பாயிண்ட் வரைக்கும் வண்டி போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அது வரைக்கும் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம வண்டியை வந்து இந்த இடத்துல தான் நிறுத்தியிருக்கோம். கடைசி வரைக்கும் இந்த இடத்துக்கு வண்டி வருதுங்க. நான் எனக்கே இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வரனால இப்போ தான் தெரியுது. ஆனால் இந்த இடத்த வந்து நான் இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து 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 வருமா அந்த மாதிரி தாங்க இருக்கும். வேணால் பாருங்கள், இங்கே பாருங்கள். வாவ், அங்கே பாருங்களேன், சொர்க்கங்க இது. நம்ம மேகத்துக்கு மேலே இருக்குங்க. ச்சே, சீரியஸாக நம்பவே முடியலங்க. கைஸ், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். நம்ம பேகு அப்புறம் நம்ம ஹெல்மெட் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். பைக்கை மட்டும் இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். கைஸ், இது முன்னாடி நம்ம போய்க்கலாம். இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் எல்லோரும் கொஞ்சம் பார்த்து வரங்க. ஏன்னா இது வந்து ஃபாரஸ்ட்டோட ஏரியா, நிறைய யானைகள் நடமாட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க கைஸ், ஒரு டவர் வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தா தெரியும் கைஸ் உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்குன்னு. மேகம் நமக்கு நடுவில் அந்த இடத்துல ஒரு மலை இருக்குங்க. அது வந்து பாருங்கள் எவ்வளோ இதாக வந்து அந்த இது மேகம் மறைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மலையை. இந்த இது அப்படியே மூவ் ஆகுதுங்க அந்த க்ளவுடு. அந்த க்ளவுடுகிட்ட கொஞ்சம் போகலாங்களா? இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், யானைகள் புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு இந்த ஏரியாவில் சொன்னாங்க.
ரொம்ப அட்வென்ச்சர் விரும்புகிறவங்க மட்டும் வாங்க. ஃபேமிலியோடு வர்றதுக்கெலாம் இது சரியான இடம் இல்லைங்க. இந்த இடத்த நீங்கள் இந்த லேண்ட்ஸ்கேப்பை பார்த்தாலே தெரியும் இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒரு சொல்லப்போனால் அது ஒரு சினிமா ஷூட்டிங் எடுத்த ஸ்பாட் தாங்க. முடி பாருங்கள், பைக்கில் வந்தனால இதாகிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். முடியெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வழியாக தாங்க வந்து ட்ரக் பண்ணி போய்க்கணும். இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நானே வருவேன் படம் பார்த்தீங்களா? நம்ம தனுஷ் சார் நடித்த படம் நானே வருவேன். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அந்த climax சீனில் ஒரு ஃபைட் வரும் இல்லைங்க, அந்த பள்ளத்தாக்கு, அந்த இடம் தாங்க இது. வேறு எதுவுமே கிடையாது. நான் பின்னாடி திரும்பி காட்டுறேன் பாருங்கள். ஓகே கைஸ், இந்த இடத்துல ஒழுங்காக தெரில, போய் பார்க்கலாம். பேக் கேமராவில் காட்டுற இந்த இடத்த பாருங்கள், எப்படி மிஸ்ட்டு மூவ் ஆகுதுன்னு. முன்னாடி இடமே இல்லாத மாதிரி மூவ் ஆகுது. மேகம் கீழெல்லாம் ஊர் இருக்குது. இங்கே மேலே நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்குங்க. கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்குது. அந்த மலையே வந்து நமக்கு தெரியாத அளவுக்கு இந்த மேகம் வந்து ஃபுல்லாக மூடி இருக்குங்க. இன்றைக்கி கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மாதிரியான கொஞ்சம் மோசமான இடத்துல தாங்க ட்ரெக் பண்ணி போகணும். கொஞ்சம் பார்த்து வாங்க, சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. இந்த இடத்துக்கு ஃபேமிலியோடு வரதை நான் கண்டிப்பாக வந்து ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபேமிலியோடு வந்தால் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்திங்க. ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். அப்புறம் அட்வென்ச்சரஸ் ரொம்ப பிடிக்கிறவங்க இந்த இடத்துக்கு வரலாங்க. ஏன்னா அது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்தால் கூட இங்கெல்லாம் வராதிங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்து ஃபுல்லாமே இது தண்ணி ஓடுற பாதை தாங்க. நம்ம நடக்கிறது ப்ளஸ் தண்ணி ஓடுற பாதை தான். இந்த வழியில் வந்தீங்க அப்படின்னா வந்து வழுக்குங்க, நல்லாவே வழுக்கும். அது தண்ணி வரும்போது தான் வந்துட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஓ, இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு கொஞ்சம் பக்குன்னு தாங்க இருக்குது. ஏதாவது சிறுத்தை கரடி கரடி வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. ஓ, பூச்சி கடிக்குதுங்க. வாவ், நைஸ்ங்க. இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க இந்த இடம். ஓ ஓ my God, ஓ எவ்வளோ பள்ளங்க. இந்த புகை மாதிரி பாருங்கள், இந்த மேகம் எவ்வளோ இதாக ஏறிட்டு போயிட்டுருக்கு. மக்களே, இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் எந்த இடம்னு தெரியுதுங்களா? இதுதான் வந்து நம்ம நானே வருவேன் ஷூட்டிங் ஸ்பாட்டுங்க. இந்த இடத்துல நானே வருவேன் climax scene இங்கே தான் வந்து எடுத்தாங்க. இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம், ஆனால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுங்க. இது வந்து ஃபுல்லாமே பள்ளத்தாக்கு. ஓகேங்க, நம்ம போய் காட்டுறேன். ஓகே கைஸ், இந்த இடத்த பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த இடம் தான் வந்து நானே வருவேனில் இருக்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுங்க.
ரியலாகவே இந்த இடத்துலலாம் வந்து ஷூட்டிங் எடுக்கிறதே ஒரு பெரிய டிஃபிகல்ட்டான விஷயந்தாங்க. வாவ், சரியான பள்ளம் கைஸ், ரொம்ப பார்த்து மக்களே. நான் சீரியஸாக சொல்கிறேங்க, இவ்வளோ பெரிய பள்ளத்தில் வந்து லைஃப்பில் நான் வந்து நின்னதே இல்லைங்க. வாவ் கைஸ், இங்கே வந்து பாருங்கள், இங்கே இந்த இடத்துல நிற்கிறக்கே பயமாக இருக்குங்க, சத்தியமாக சொல்கிறேன் கைஸ். இந்த இடம் தான் வந்து நம்ம நிற்கிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு வந்து பாருங்களேன். இந்த மிஸ்ட் இருக்குங்க, சுத்தமாக வந்து தெரிலங்க. இந்த மிஸ்டெல்லாம் போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன் எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு. சத்தியமாக இந்த இடத்துல நிற்கவே முடியலங்க, என்னால் ரொம்ப பயமாக இருக்குது. வாவ், நெக்ஸ்ட் லெவலில் இருக்குங்க. கரெக்டாக அந்த இடத்துல கிளைமேட் வேறு இல்லைங்க. ஊஃப், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே மிஸ்ட் இருக்கனால சுத்தமாக எதுவுமே தெரிலங்க. நம்ம எதுக்கு இந்த இடத்த விட்டு போய்க்கலாங்க தூரமாக. இந்த மிஸ்டெல்லாம் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த இடத்த நம்ம பார்த்துட்டு தான் போகிறோம். இந்த இடத்துல பாருங்களேன், இதாங்க, இது ஃபுல்லாகவே மேகங்க, ஃபுல்லாக மறைச்சிருச்சு. சூரியன் இருக்குது, ஃபுல்லாகவே மறைச்சிருச்சுங்க. இப்போ நம்மளே வந்து மேகத்துக்குள்ளே தான் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மேகம் வந்து போய்கிட்டு இருக்கு. மேகத்தை வந்து நம்ம பிடிக்கலங்க. யாய் கேய், சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடத்துக்குலாம் வரவே வராதிங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மேகம் மூடிடுச்சுங்க. இது ஃபுல்லாகவே வந்து மேகம் தாங்க. இதாங்க அந்த கடைசி முனை வந்து அந்த இடத்துல தாங்க இருக்குது. இது சுத்தியமாக வந்து மேகம் மூடிடுச்சுங்க. வேறு மாதிரி எனக்கு ஆக்சிஜன் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. என்னால் மூச்சே விட முடியல. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேகம் தாங்க. மேகத்துக்குள்ளே நம்ம இப்போ நிற்கிறோங்க. நம்ம வர வரைக்கும் இவ்வளோ மேகம் இல்லை. நம்ம கரெக்டாக அந்த இடத்துல ரீச் ஆகும்போது ஃபுல்லாக அந்த மேகங்கள் வந்து நம்ம மேலே விழுகுதுங்க. இன்றைக்கி இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து தாங்க போகிறோம். இது எல்லாமே கிட்டத்தட்ட பல அடி, பலாயிரம் அடி பள்ளம் இருக்குங்க. கைஸ் ஃபுல்லாகவே பனியாக மிஸ்டாக இருக்குது கைஸ். நம்ம பேட் லக்கா என்னன்னு தெரிலங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே மிஸ்ட் ஆயிடுச்சுங்க. பார்க்கலாங்க, இது ராக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த இடத்துல இந்த மிஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
எப்படியாவது நான் மிஸ்ட் இல்லாத இடத்துக்கு உங்களை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு இங்கே பாருங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த புகை வந்து மேகம் வந்து மூவ் ஆகிட்டே போகுது. இது ஃபுல்லாகவே இந்த மேகம் வந்து மறைச்சிச்சுங்க. இந்த மேகம்லாம் கிளியர் ஆனால் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க. கண்டிப்பாக மேலே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. கிளியர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்ட்டை வந்து நம்ம மறுபடியும் போய் பார்க்கலாங்க. ச்சே, இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாது. பட் சேஃப்டி ரொம்ப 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 முக்கியங்க. சேஃப்டி நம்மளால் இந்த இடத்துல நிற்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் தாங்க வரணும். கொஞ்சம் மூச்சு விட தான் கைஸ், கொஞ்சம் மூச்சு விட தான் கைஸ் இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. இந்த புகை வர்றது, இந்த மேகம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு மூச்சு விட முடியாமலாம் இல்லை. பட் இது இவ்வளோ பெரிய ட்ரெக்கிங்லாம் இல்லைங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த மேகம் நம்ம மேலே வர சொல்லும்போது வந்து மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அவ்வளோதான். கைஸ், இந்த மிஸ்ட்டு வந்து கிளியர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம் கைஸ். இந்த மிஸ்ட்டு கிளியர் ஆகுது எவ்வளோ நேரம்னு வந்து பார்க்கலாம். இது கிளியர் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம வந்து இது எடுத்துகிட்டு தான் போகிறோம். கைஸ், இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து இங்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குங்க. ஆனால் அந்த மிஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையிற மாதிரி தெரியவே இல்லை. சரி பார்க்கலாங்க, இன்னும் 1 ஹவர் ஆனாலும் சரி இந்த இடத்துல என்ன தான் எவ்வளோ தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தே ஆகணுங்க. ஃபுல்லாகவே மிஸ்ட்டுங்க, மிஸ்ட்டுக்குள்ளேயே இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த இடத்துக்கு வந்துட்டு இது பார்க்காம போகக்கூடாதுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி இந்த இடத்த விட்டு போகிறதா இல்லைங்க. இந்த இடத்துல அப்படியே படுக்கலான் இருக்கு, அப்படியே பாய விரிச்சு போட்டு படுத்துடலான் இருக்குங்க. பார்க்கலாங்க கைஸ், என்ன நடந்தாலும் சரிங்க, இன்றைக்கி இந்த மிஸ்ட்டு போனதுக்கப்புறம் நம்ம இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி படுத்துட்டேங்க. நேராக சூரிய ஒளி மூஞ்சிலேயே அடிக்குது. இந்த மிஸ்ட்டு போனதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக நான் அந்த இடத்த விட்டு போவேன். ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, 2 மணி நேரம் ஆனாலும் சரி, இந்த இடத்துல படுக்கிறேங்க.
2,000 years later.
Guys, நம்ம மிஷின் வந்து கிட்டத்தட்ட ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இங்கே வந்ததே வந்து 9 மணிக்கே வந்துட்டேங்க. ஏன்னா இப்போ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ டைம் கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 11:30 ஆகுதுங்க. 2 மணி நேரமாக பார்க்குற மிஸ்ட்டு வந்துக்கிட்டே தாங்க இருக்குது, குறையிற மாதிரியே இல்லை. இங்கே வந்து நிறையா பீப்புள்ஸ் வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறம் கூட ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாச்சுங்க. நான் சுத்தமாக மிஸ்ட்டு குறையிற மாதிரியே தெரிலங்க. கண்டிப்பாக இது இன்னொரு விளாகில் வந்து மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து மிஸ்ட் இல்லாத அன்னைக்கு, கிளைமேட் நல்லா இருக்க அன்னைக்கு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அன்லக்கின்னு தாங்க சொல்லணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு. கடைசி வரைக்கும் நம்ம அன்லக்கியாகவே இருக்கும். இந்த இடத்த வந்து நம்மளால் பார்க்கவே முடியல. ஃபுல்லாக மிஸ்ட்டு, கேமராவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளம் இருக்குது, பட்டு இங்கே எதுவுமே தெரிலங்க. இடம் பாருங்கள் கைஸ், இன்னுமே வந்து ஃபுல்லாக மிஸ்ட்டாகவே இருக்குங்க. மிஸ்ட்டு குறையவே இல்லை. மணி 12 மணி ஆகுது. சரி, 11:30 மணி ஆகுதுங்க. 11:30 மணிக்கு கூட மிஸ்ட்டு குறையாமல் இன்னும் அப்படியே இருக்குங்க கைஸ். நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லை கைஸ். ஓகே கைஸ், இந்த மிஸ்ட்டு குறையிற மாதிரி தெரில. நம்ம மிஷின் இன்றைக்கி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, பார்க்கலாம். மக்களே, வின்டர் சீசன் இந்த பக்கத்தில் வந்தாங்கன்னா இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் காலையில் கொஞ்சம் நேரமாக வந்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம வந்து சடனாக அந்த இடத்துக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறமா நீங்கள் விளாகாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே மிஸ்ட் கவர் ஆயிடுச்சுங்க. இப்போ கூட பாருங்கள், நம்ம போகிற வழி கூட எனக்கு கண்ணே தெரிலங்க. ஃபுல்லாக மேகத்தால் மறைச்சிருக்குங்க. ஓ, ரொம்ப மோசம் கைஸ். நம்ம மேலே போனோம், ஆனால் வழியெல்லாம் ஃபுல்லாகவே வந்து இந்த மிஸ்ட்டுங்க ஃபுல்லாக மறைச்சிருக்குங்க கைஸ். ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க ஏறுறதுக்கும். ஓகே கைஸ், இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய் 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 ஊட்டி.